தமிழகத்தில் சென்னைக்கு அடுத்ததாக இரண்டாவது பெரிய நகராக கோவை படுவேகமாக வளர்ச்சியடைந்து வருகிறது. வெளி மாநிலங்கள் மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்தும் பல்வேறு நிறுவனங்கள் வர ஆரம்பித்துள்ளன. அதற்கேற்ப உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. அதில் மிக முக்கியமாக போக்குவரத்து வசதியை இன்னும் மேம்படுத்த வேண்டியிருக்கிறது. நகர் பகுதியில் உள்ள பிரதான சாலைகளில் உயர்மட்ட பாலங்கள் கட்டினாலும் எதிர்கால வளர்ச்சியை கணக்கிட்டு metro rail திட்டத்தை செயல்படுத்த தமிழக அரசு முடிவெடுத்திருக்கிறது. கோவையில் முப்பத்தி நான்கு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு பத்தாயிரத்து எழுநூற்று நாற்பது கோடி ரூபாயில் இரு வழித்தடங்களில் metro rail திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. அவிநாசி ரோடு, சக்தி ரோட்டில் அமைய உள்ள metro திட்டத்தில் முப்பத்தி இரண்டு ஸ்டேஷன்கள் அமைக்கப்பட உள்ளன. அவிநாசி ரோடு திட்டத்தில் நீலம்பூரில் metro ரயிலுக்கான தலைமை அலுவலகம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மத்திய அரசின் ஒப்புதலுக்கு இறுதி திட்ட அறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. கோவையில் metro rail திட்டம் செயல்படுத்துவதால் போக்குவரத்து நெரிசல் குறையும். மக்கள் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு குறுகிய நேரத்தில் பயணிக்க முடியும். கோவை மாவட்டத்தின் கிழக்கு புறநகராக உள்ள அரசூர், கணியூர், karumathampatti, சோமனூர், மோப்பிரியம்பாளையம் பகுதிகளில் லட்சக்கணக்கான மக்கள் வசிக்கின்றனர். ஏராளமான இன்ஜினியரிங் தொழிற்சாலைகள், உதிரி பாகங்கள் தயாரித்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் நிறுவனங்கள், பவுண்டரிகள் உள்ளன. இவற்றில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிகின்றனர். பெரும்பாலானோர் கோவை நகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து தங்களது நிறுவனங்களுக்கு வந்து செல்கின்றனர். இதனால் காலை, மாலை நேரங்களில் இப்பகுதிகளில் பஸ்களில் கூட்டம் அலைமோதும். போதுமான பஸ்கள் இல்லாததால் தினமும் தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் அலைச்சலுக்கு உள்ளாவது வாடிக்கையாக உள்ளது. நீலம்பூர் வரை திட்டமிடப்பட்டுள்ள metro rail திட்டத்தை karumathampatti வரை நீட்டிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தொழிலாளர்கள் மற்றும் புறநகர் மக்கள் எழுப்பியுள்ளனர்.